ඉතින් ටයිම් මිනිස්සු මං ගිහලා ඉන්නේ බෑ, එකන් ඉන්න බෑ. ටයිම් හරි පැයක් දෙන්නකෝ මට.
வந்து கேட்டுக்கொண்டு போனீங்க. நாங்க சொன்னாங்க, நாங்க சொன்னாங்க, நீங்கள் கேட்டுக்கொண்டு போனீங்க. நாங்க சொன்னாங்க, நீங்கள் கேட்டுக்கொண்டு.
அது வரைக்கும் நாங்க பொறுமை இருக்கிறோம்.
හරිද? මම දැන් ගිහිල්ලා සභාපතිව ගෙදර
அழிக்காதே, அழிக்காதே, வேண்டாம் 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 வேண்டாம்.
இருப்பதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். எனவே மக்கள் எவரும் செல்ல வேண்டாம். மக்களை செல்ல விட்டுட்டு தான் வர்ற பிளான்.
மீண்டும் ஒரு போராட்டம் யாழ்ப்பாணத்திலே, அதிலும் குறிப்பாக அரியாலை பிரதேசத்திலே எழுந்திருக்கிறது. மக்கள் கிளர்ந்தெழுந்திருக்கின்றார்கள். குப்பை, இந்த குப்பை தொடர்பான முகாமைத்துவத்தை சரியாக மேம்படுத்துதல் தொடர்பான பிரச்சனை மீண்டும் அரியாலையிலே பூதாகரமாக எழுந்திருக்கிறது. மக்களுடைய கருத்துக்கு எந்த விதமான செவிசாய்ப்புகளோ அல்லது மக்களோடு கலந்துரையாடல்களோ மேற்கொள்ளாமல் அரியாலை, குறிப்பாக கிழக்கரியாலை பிரதேசத்திலே அமைந்திருக்கின்ற காரைமுனங்கு என்று சொல்லப்படுகின்ற இடத்திலே குப்பை எரியூட்டல் நிலையங்களை அமைக்கப் போகின்றதா என்ற சந்தேகங்கள் மக்கள் மத்தியிலே இருக்கிறது. அதே நேரம் அங்கே தரம் பிரித்தல் செயற்பாடுகளை செய்ய போகிறது என்ற செயற்திட்டங்களை எல்லாம் நல்லூர் பிரதேச சபை ஆரம்பித்திருக்கிறார்கள். ஆனால் மக்கள் இதை முற்றுமுழுதாக வேண்டாம் என்று அங்கே பாரிய அளவிலான எதிர்ப்பை வெளிப்படுத்திக் கொண்டிருக்கின்றார்கள். நல்லூர் பிரதேச சபை தொடர்ச்சியாக மக்களுடைய இந்த எதிர்ப்புக்கு எந்த விதமான எதிர்விளைவுகளையும் வெளிப்படுத்தாமல் மக்களுக்கான சரியான தெளிவூட்டல்களை கொடுக்காமல் தொடர்ச்சியாக நகர்ந்து கொண்டே இருக்கிறது. அதன் விளைவாக இன்றைய நாளில் மிகப்பெரிய ஒரு பாரிய போராட்டம் இந்த அரியாலை பிரதேசத்திலே, குறிப்பாக இந்த ஏனையன் வீதியை மறித்து அவர்கள் போராடுகின்ற செயற்பாடுகளுக்கு மக்களை தூண்டி இருக்கிறது இந்த நல்லூர் சபை பிரதேச சபையினுடைய செயற்பாடுகள். இந்த காணொளிகளை தான் நீங்கள் இப்போது பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். ஏனையன் வீதியை அரியாலை ஊடாக ஊடறுத்து செல்லுகின்ற ஏனையன் வீதியை மறித்து மக்கள் இந்த மதிய பொழுதிலும் வேகாத வெயிலுக்குள்ளேயும் போராட்டங்களை முன்னெடுப்பதை நீங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது.
அரியாலை கிழக்கு கிராமம் வந்து இயற்கையாகவே வந்து சுற்றி வயல் நிலப்பரப்புகளையும் மற்றது நீர்ப்பரப்புகளையும் கொண்டிருக்கின்ற இடம். சரியா? இப்பொழுது பிரதேச சபை என்ன செய்யுதுன்னு சொல்லிச்சுன்னா, உண்மைக்கும் வந்து இந்து மயானம்ன்றது வந்து தமிழ் மக்களை பொறுத்தளவில், சைவர்களை பொறுத்தளவில் ஒரு புனிதமான இடம். இப்போ கூடிய பாகம் வந்து அப்படியான மயானங்களை வந்து குப்பை மேடுகளை குப்பைகளை கொட்டுறதும் குப்பை மேடுகளை ஆக்குறதுமா நடவடிக்கைகள் வந்து போய்கொண்டிருக்குது. அந்த நடவடிக்கைகளின் அடிப்படையில் வந்து இப்பொழுது நல்லூர் பிரதேச சபையும் வந்து காரமுனங் இந்து மயானத்தில் வந்து திண்ம கழிவகற்ற நிலையம் ஒன்று அமைச்சிருக்கு. உண்மைக்கும் என்னென்னா, இப்போ அவியல் சில காரணங்கள் வந்து சொல்கிறேன்னா, இவ்வளோ தூரம் இதை கட்டும் வரைக்கும் என்ன நடந்தது அப்படின்னு. உண்மைக்கு 2 வருடங்களுக்கு முன்னுக்கு நல்லூர் பிரதேச சபை நிலத்தை மயானத்தை அபிவிருத்தி செய்கின்றோம் என்ற துணிப்பட வந்து நிலத்தை உயர்த்துகிறோம் என்ற அடிப்படையில் குப்பைகளை கொட்டி அந்த நிலத்தை உயர்த்துவதற்கான வேலை திட்டங்களை வந்து முன்னெடுத்திருந்தாங்க. அந்த நேரத்தில் தவிசாளர் கூடவும் நான் நேரடியாக கதைச்சிருந்தேன். அந்த நேரத்தில் எனக்கு வழங்கப்பட்டது வந்து உக்கின குப்பைகளை கொண்டு வந்து அதில் கொட்டி நாங்கள் நிலத்தை உயர்த்துகின்றோம் என்று. உண்மைக்கு நாங்கள் அதற்கும் வந்து நேரடியாக சென்று பார்த்த பொழுது உக்கிய குப்பைகள் என்ற தொனிப்பட பொலித்தீன் கழிவுகள்ல இருந்து நிறைய விலங்கு கழிவுகள் இருந்து அனைத்தையும் கொண்டு வந்து அதுக்குள்ள கொட்டி நிலத்தை உயர்த்தும் வேலை திட்டங்களை முன்னெடுத்திருந்தாங்க. அந்த அடிப்படையில் அந்த நேரமே நாங்கள் அரியாலை கிழக்கு மக்கள், அரியாலை மக்கள் எல்லாருமாக சேர்ந்து அந்த திட்டத்தை வந்து நாங்கள் எதிர்த்திருந்தோம். இவர்கள் சொல்வது போல் இன்று நாங்கள் தூங்கிவிட்டு எழுந்து வந்து இந்த போராட்டத்தை நாங்கள் மேற்கொள்ளவில்லை. 2 வருடங்களுக்கு முன்னதாகவே இந்த அபிவிருத்தி திட்டத்தை நிறுத்துமாறு நாங்கள் போராட்டத்தை மேற்கொண்டிருந்தோம்.
வேண்டாம் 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 வேண்டாம். வர வேண்டும் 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 வர வேண்டும்.
அரியாலையானது ஒரு மிகவும் ஒரு இயற்கை வனப்பு மிக்க ஒரு பிரதேசம். சுற்றுலாத்துறையை அபிவிருத்தி செய்து ஒரு மிகச்சிறந்த ஒரு அழகான ஒரு சுற்றுலா பிரதேசமாக மாற்றியமைக்கக்கூடிய ஒரு பிரதேசம். ஒரு அழகான கடற்கரை மற்றும் வயல்வெளிகள் மற்றும் இயற்கையோடு சார்ந்த பல அழகிய விடயங்களை கொண்டிருக்கக்கூடிய இந்த அரியாலை கிழக்கு பிரதேசத்திலே இவ்வாறு பொறுப்பற்ற விதமாக அந்த சுற்றுச்சூழலை முற்றாக பாதிக்கக்கூடிய விதமாக இந்த கழிவுகளை கொட்டுவது என்பது எந்த வகையிலும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒன்று அல்ல.
இந்த குப்பைகள் கொட்டுகின்ற செயல்பாடுகள் ஆரம்பிக்கப்பட்ட போதே இந்த செயல்பாடுகளுக்கு மிக கடுமையான எதிர்ப்புகள் வெளிப்படுத்தப்பட்டது. அந்த சந்தர்ப்பத்திலே இந்த செயல்பாடுகள் ஆரம்பிக்கப்பட்ட சந்தர்ப்பத்தில் எங்களுடைய உறுப்பினர்களும் நல்லூர் பிரதேச சபையிலே இருந்து இந்த செயல்பாடுகள் நிறுத்தப்பட வேண்டும் என்று மிகவும் கடுமையாக எதிர்ப்பை வெளிப்படுத்தி இருந்தார்கள். ஆனாலும் கூட எதேச்சாதிகாரமான முறையிலே இந்த இடம் குப்பை கொட்டுவதற்காக தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றது. அதற்கு பிற்பாடு இன்று 4 ஆண்டுகள் கடந்திருக்கிறது. 4 ஆண்டுகளாகவும் இந்த பிரதேசத்து மக்கள், சிவில் அமைப்புகள் இந்த இடத்திலே குப்பை கொட்டுவதை நிறுத்தி இந்த இடத்தை ஒரு மிகச்சிறந்த ஒரு சுற்றுலாத்தல பிரதேசமாகவும் மற்றும் இந்த மக்கள் மகிழ்வாக வாழக்கூடிய ஒரு பகுதியாகவும் அபிவிருத்தி செய்வதற்கான ஏற்ற வகையிலே இந்த குப்பை கொட்டுவதை நிறுத்த வேண்டும் மற்றும் அபிவிருத்தி சார்ந்த செயல்பாடுகளை முன்னெடுக்க வேண்டும் என்று வலியுறுத்தி வந்திருக்கின்ற போதிலும் கூட இங்கே போலீசாருடைய உதவியோடு கள்ளமல்ல அகழ்கின்ற செயல்பாடுகளும் போலீசாருடைய மற்றும் அரச உயர்மட்டத்தினுடைய அதிகாரத்தோடு எதேச்சாதிகாரமாக குப்பைகள் கொட்டுகின்ற செயல்பாடுகளும் தான் முன்னெடுக்கப்பட்டு வந்திருக்கின்றது. அந்த வகையிலே ஒரு பொறுமை நெல்லுக்கு சென்ற மக்கள் இன்று இந்த போராட்டத்திற்கு வீதிக்கு சாதாரண குடும்ப பெண்கள் கூட தங்களுடைய அனைத்து செயற்பாடுகளையும் நிறுத்திவிட்டு இன்று வீதிக்கு வந்து போராட வேண்டும் என்கின்ற ஒரு நிலைக்கு வந்திருக்கிறார்கள் என்று சொன்னால் அந்த அளவுக்கு அது சுற்றுச்சூழலை பாதிக்கின்ற ஒரு விடயமாக அமைந்திருக்கிறது. அது காரணமாகத்தான் அந்த மக்கள் போராட வேண்டிய ஒரு சூழல் வந்திருக்கின்றது.
கேட்டுக்கொண்டு போனீங்க. நாங்க சொன்னாங்க, நீங்கள் கேட்டுக்கொண்டு போனீங்க. நாங்க சொன்னாங்க, நீங்கள் கேட்டுக்கொண்டு போனீங்க. ரைட், நாங்க சொல்லிக்கொண்டு போனாங்க, கேட்டுக்கொண்டு போனீங்க. ரைட், நாங்க சொன்னாங்க, நீங்க கேட்டுக்கொண்டு போனீங்க. நான் அப்படிதான் சொல்றேன், நீங்க ஏற்றுக்கொண்டீங்கன்னு சொல்லல. நாங்க சொன்னாங்க, நீங்க கேட்டுக்கொண்டு போனீங்க. அந்த இடத்துல வச்சு நாங்க சொன்னாங்க வந்து நல்லூர் பிரதேச சபையால இதை தனியாக கையாள முடியாது, அதனால வந்து நீங்க கூட்டா சேர்ந்து மாகாண மட்டத்தில் ஒரு முயற்சி கொண்டு வாங்க. அது வரைக்கும் அப்ப நீங்க சொன்னீங்க வந்து இந்த போராட்டத்தை கையில சொல்லி, அப்ப நாங்க சொன்னாங்க வந்து உடனடியாக கட்டுமான பணிகளும் இங்க கொண்டு வர வேலை நீங்க நிப்பாட்டினா தான் நாங்கள் ஊருக்கு போய் சொல்ல முடியும், அதை நிப்பாட்ட சொல்ல முடியும், அது வரைக்கும் செய்ய முடியாதுன்னு சொன்னாங்க. நீங்க அந்த நேரத்தில் சொன்னீங்க செய்ய முடியாது, எங்களை குப்பை கொண்டு போறதுக்கு வேற இடம் இல்லை, அதனால இங்க தான் கொண்டு வரணும்னு சொன்னீங்க. அப்ப நாங்க சொன்னா நாங்க தொடர்ச்சியாக எங்களோட மக்களோட சேர்ந்து இந்த போராட்டத்தை கொண்டு போவோம்னு சொல்லி அந்த அடிப்படையில் தான் இந்த நிக்கிறோம். எதுவும் மாற்று கருத்து இல்லை. இந்த இடத்துக்குள்ள நீங்க கொண்டு வர முடியாது. உங்களுக்கு குப்பை கொட்டடம் தேடி தர்ற வேலையும் எங்களை வேலை இல்லை. அதுக்கு தான் உங்களுக்கு சம்பளம் தந்து நாங்கள் வாக்கம் போட்டு விட்டுருக்கோம். நீங்கள் தேடி எடுங்க, அதுக்கு நாங்கள் வேணும்னா உங்களுக்கு சேர்ந்து ஒத்துழைப்பு தாரோம். ஆனா அதை வந்து எங்களை தலையில சூட்டி விட்டு போட்டு பந்தை பரிமாறி விட்டு போட்டு அந்த பந்தை சொல்றீங்க, நீங்க சொல்றதா சொல்லி விட்டீங்க. நாங்கள் பந்தை பரிமாறி விட்டு போட்டு நாங்க வந்த உடனே இவ்வளவு காலம் என்ன செய்து நீங்கள் இடத்தை தேடி தாரீங்களோன்னு சொல்லி இந்த தேவராக கதைக்காதீங்க. அதுக்கு தான் உங்களுக்கு பொறுப்பு தந்து விட்டுருக்கோம்.
அன்னைக்கு அமைச்சர் கூட என்ன சொல்றாரு, நான் கவர்னர்
அமைச்சர் சொல்ற அதெல்லாம் நாங்கள் அமைச்சருக்கு இதை தான் சொல்லி அனுப்பினாங்க. நாங்க என்ன சொன்னாங்க, இடம் தேடுறது எங்களை வேலை இல்லை. கவர்னருக்கும் இதை தான் சொன்னாங்க, பிரதேச செயலாளருக்கும் தான் சொன்னாங்க, பிரதேச சபைக்கும் தான் நாங்கள் சொல்றோம். தேடுறது உங்களுடைய வேலை, எங்களுடைய வேலை இல்லை. உங்களுக்கு வேணுமென்றால் நாங்கள் ஆதரவு தாரோம், அதுக்கு நாங்கள் உதவி செய்யறோம். ஆனா அதை வந்து எங்களை தலையில சூட்டி போட்டு ஏதோ நாங்க தான் புள்ள விட்ட மாதிரி எங்களை ரத்த கூட சொல்லி தெரியாதுங்க.
உங்களோட தலையில போ நல்ல
எங்களுக்கு நான் சொல்றேன் கேளுங்க. நாங்கள் வந்து கதைக்கிறதெல்லாம் கதைச்சாச்சு. நாங்கள் இதுக்கு நான் திரும்ப சொல்றேன், இவ்வளவு தான் கடைசி இவ்வளவு தான். இந்த அரியாலைக்குள்ள எந்த காலத்திலையும் குப்பை கொட்டுற இடம் பெற இயலாது. இந்த இடத்தை வந்து நீங்கள் யாரையும் கதைச்சு ஏற்கனவே நீங்க வந்து பார்த்த நீங்கள் கடல் இருக்குது, எத்தனையோ வளங்கள் இருக்குது, எத்தனையோ விதத்துல மாற்றி அமைக்கக்கூடிய கிராமத்தை வந்து குப்பையை போட்டு ஒரு நாளும் பாவிக்க முடியாத இடமா நீங்க மாற்றதை அனுமதிக்க முடியாது. அப்ப இங்க கொண்டு வர இயலாது. இன்றைக்கு உடனடியாக இந்த கட்டுமான பணிகள் அனைத்தும் அத்தனை நிப்பாட்டப்பட வேண்டும். இதுக்கு பிறகு இங்க குப்பை கொட்டுற முயற்சியில எந்த ஒரு வாகனம் பெறக்கூடாது. அப்படி அதையும் மீறி பிரதேசம் இந்த பிரதேச மக்களுடைய வேண்டுகோளையும் மீறி செயற்படமாக இருந்தால் அதுக்கு பிறகு என்ன நடந்தாலும் அதுக்கு முற்றுமுழுதாக பொறுப்பெடுக்கக்கூடிய நீங்கள் உங்களுக்கு மேலே இருக்கின்ற உள்ளூராட்சி மன்ற ஆணைய திணைக்களங்களும் ஆளுநரமாக தான் இருக்குமே தவிர இதுக்கு பிறகு தயவு செய்து மக்களை குறை சொல்லாதீங்க. சொல்ல வேண்டியதெல்லாம் தெளிவாக சொல்லியாச்சு.
எங்களுக்கு சுடலைக்கு பக்கத்திலேயே வயல் இருக்குது தம்பி. அதால் எங்களை வயலால் எங்களுக்கு சரியான பாதிப்பு எங்களுக்கு. நாங்கள் அதான் எங்களோட அடிப்படை மூலதனமே அதுதான். அதால் மற்றது வந்து இனி இனி வருங்காலத்தில் இது பிள்ளைகள் வந்து இப்போ நாங்கள் இனி இல்லாத காலத்தில் எங்களோட பிள்ளைகள்லாம் இந்த வயல் அதுகளை செய்து, ஆனால் அதுகள் வந்து இதை மினக்கெட்டு செய்யாமல் போகிறதுக்கு பெரிய வழியாக இவை செய்து கொடுக்கணும். எங்களுக்கு இந்த குப்பை வேண்டாம். குப்பை வந்து ரோட்டு ரோட்டாக கொண்டு கொண்டு நான் அன்றைக்கு ஒரு வீடியோ பார்த்தேன். டிராக்டர் போகுது, அதில் ஷாப்பிங் பேக் பறந்து எங்களோட வயலுக்கு விழுகுது. அந்த வயலுக்கு கிடக்கிற நெல் முளைக்காம போகலாம், எத்தனையோ பிரச்சனைகள் வரலாம். எங்களுக்கு இந்த குப்பை வேண்டாம். எங்களுக்கு முக்கியமாக எங்களோட சுடலை சுடலை மாதிரி இருக்கட்டுக்கும். நாங்கள் 2022ஆம் ஆண்டுல இருந்தே இந்த பிரச்சனையை எத்தனையோ செய்தியாளர்களுக்கு இளைஞர்கள் மூலம் தெரிவுபடுத்தி கொண்டு வந்து நாங்கள் அன்றிலேருந்து இன்று வரைக்கும் இது இப்படியே தான் நடக்குது ஒழிய எங்களுக்கு ஒரு தீர்வு காண்றது மாதிரி இல்லை. இன்றோட இதுக்கு ஒரு தீர்வு வேணும். எங்களுக்கு குப்பை வேண்டாம். குப்பை ஒரு காலத்திலேயும் எங்களோட ஊருக்கு வேண்டாம் என்றுதான் நான் உங்கள்கிட்ட மனம் வருந்தி வருந்தி இந்த எவ்வி எண்டான எங்களுக்கு ஒரு முடிவெடுத்து தரும்படி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.
இந்த அரியாலை கிழக்கு பிரதேசமானது பல வருடங்களின் பின் மேல்குடியேற்றம் செய்யப்பட்ட ஒரு பிரதேசம். இந்த பிரதேசத்திலே அபிவிருத்தி பணிகள் மிகவும் துரித கதியிலே நடைபெற்று அந்த மக்கள் தங்களுடைய அன்றாட வாழ்க்கையிலே மெல்ல மெல்லமாக அடியெடுத்து வைத்து இது ஒரு உல்லாசத்துறைக்குரிய பிரதேசமாக புலம்பெயர் மக்களுடைய பங்களிப்புடன் பல உல்லாச விடுதிகள் இங்கு அமைக்கப்பட்டு கொண்டிருக்கின்றன. அவர்களுடைய முன்னேற்றம் கருதி இந்த மக்களுடைய வாழ்வாதாரம் அந்த அவர்களுடைய கைகளிலே இருக்கின்றது. அந்த மக்களுக்கு இப்படியான ஒரு சிறந்த தொழில் வாய்ப்புகளை பெற்றுக் கொடுப்பதற்காக புலம்பெயர் மக்கள் மிகுந்த சிரமத்துடன் இங்கே தங்களுடைய முதலீடுகளை செய்து வருகின்றார்கள். இது ஒரே ஒரு வீதியான இந்த காபட் வீதியால் இந்த மக்கள் போக்குவரத்து மட்டுமே செய்யக்கூடியதாக இருக்கிற பிரதேசத்திலே இந்த குப்பை வாகனங்கள் செல்கிற போது தங்களுடைய அசௌகரியங்கள், இந்த பிரதேசத்திலே குப்பை வரும்போது இந்த உல்லாசத்துறை எங்களுடைய வாழ்க்கை முறை, அதாவது கமம், கடல் தொழில் என்ற தென்னந்தோட்டங்கள், பனங்கூடல்கள் என்ற இயற்கையுடனே ஒன்றி வாழக்கூடிய இந்த மக்கள் இதனை முழுமையாக எதிர்க்கிறார்கள். இந்த இடம் பொருத்தமற்றதாக தெரிவு செய்யப்பட்டிருக்கிறது, இதை தயவு செய்து மாற்றிக்கொள்ளுங்கள் என்ற கோரிக்கையை அவர்கள் தொடர்ச்சியாக வைத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
இதனை பிரதேச சபை ஏற்றுக்கொண்டு இந்த இடத்தை மாற்றீடு செய்ய வேண்டும் என்பதை இந்த இடத்தில் நானும் என்னுடைய கருத்தாக சபையிலும் வலியுறுத்தி இருக்கிறேன், இந்த இடத்திலுமே வலியுறுத்தி வருகின்றேன்.
හරිද?
බය කරන්න එපා. බය කරන්න එපා. බය කරන්න එපා.
අනවශ්‍ය පැටලි බය කතාවක් නෙමෙයි කියන්නේ.
මේ සභාපතියට
මම කිව්වනේ, මම කිව්වනේ ඔයාගේ කටටවත් මම බය වෙන්නේ නැහැ කියලා.
මම කිව්වද ඔය දන්නවා.
මේ හරිද? ඒකින්ද මේ චණ්ඩි පාට් බයිබෝස් පාට් බෑ. මේ පාරේ මිනිස්සු යන්න ඕනේ. ඕගොල්ලෝ විතරක් නෙමෙයි. ඕගොල්ලන්ගෙන් පස්සේ අපි විසඳලා දෙන්නම්. කරුණාකරලා මම සභාපති එක්කන් එනකන් ඔව් ටයිම් ඉතින් ටයිම් මිනිස්සු මං ගිහලා එන්නේ බෑ, එක්කන් එන්න බෑ.
டைம் දෙන්න ඕන.
ටයිම් හරි පැයක් දෙන්නකෝ මට. පැයක්. පැයක් දෙන්න.
5 நிமிஷம் இல்லைங்க, அப்புறம் திருப்பி கூப்பிடலாம்.
පැයක් දෙන්නකෝ මට. පැයක්. පැයක් දෙන්නකෝ.
5 minutes.
හරි පැයක් දෙන්නකෝ.
5 நிமிஷம் அரைக்கிறீங்களோ?
1 hour 1 hour දෙනවා. 1 hour විනාඩි පාර සභාවට යන්න පුළුවන්.
ஒரு மணித்தியாலம் கஷ்டம். நாங்க முதல் மறிச்சு දමල තන්න පොලිස් ඉන්නවද?
ආ.
நாங்க ஒரு மணி முதல் மறிச்சு போலீஸ் சொல்லி 5 நிமிஷத்தால வருவேன்னு சொல்லித்தான் நாங்க அங்கால போனாங்க.
ஒரு மணித்தியால.
இப்ப என்ன நீங்க நாங்க புற மறிக்க அப்புறம் 2 மணி தான் சொல்லுவீங்க. நீங்க சொன்னீங்க 5 நிமிஷம். நீங்க 5 நிமிஷம் சொன்னீங்க. நீங்க
එලා. ආයි ආයි ආයි.
முதல் சொன்னதான் முதல் மறிச்சு நாங்க விட்டுனாங்க தானே.
இங்கே இந்த நடைபெறக்கூடிய யாழ் நகரிலே நுழைவாயிலிலே, யாழ்ப்பாணத்தினுடைய நுழைவாயிலிலே மிகவும் அருகிலே இருக்கக்கூடிய மூன்று பக்கங்களும் கடலாலே சூழப்பட்ட ஒரு அழகிய பிரதேசம் அரியாலை கிழக்கு. இந்த பிரதேசத்திலே அழகிய மண் வளம் இருக்கிறது, தென்னை வளம் இருக்கிறது, வயல் வளம் இருக்கிறது. இங்கே கடற்கரை, அழகான கடற்கரை இருக்கிறது. இவற்றை உல்லாச துறையை விருத்தி செய்வதற்கு அரசாங்கம் பல முயற்சிகளை செய்து வருகின்றது. இருக்கிற போதிலும் அரசாங்கம் இதிலே பாரிய நிதியை உல்லாசத்துறை மூலம் ஈட்டிக் கொண்டிருக்கிற நேரத்திலே இந்த அரியாலை கிழக்கை வளப்படுத்த நினைக்கும் புலம்பெயர் மக்களும் இந்த அரசாங்கமும் இதற்கு கைகோத்து இந்த இடத்தை ஒரு உல்லாசத்துறையாக விருத்தி செய்ய வேண்டும் என்பதே இந்த மக்களும் எங்களுடைய கருத்தாகவும் முன்வைக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. அதே இங்கே இந்த திண்மக்கழிவு முகாமைத்துவம் இங்கு வருமானாயில் இந்த மக்களுடைய விவசாயம், குடிநீர், நீர் பிரச்சினை தொடக்கம் பாரிய பிரச்சனைகள் இங்கே எழும். இதிலே நான் நினைக்கிறேன் 2011ஆம் 12ஆம் ஆண்டுகளில் முதலாவது சபை காலத்திலே இந்த அருகிலே இருக்கக்கூடிய செம்மணிப்புக்கு அருகில் இருக்கக்கூடிய ஈச்சங்காட்டு பகுதியிலே 2 ஏக்கர் காணிகளை ஒரு அன்பர் அரியாலை கிழக்கு அன்பர் ஒருவர் வழங்கியிருந்தார் இலவசமாக.
அப்ப போலீசார்களும் எங்களுக்கு ஒத்துழைப்பு தருவார்கள் என்று நாங்கள் நினைக்கின்றோம். 10 நிமிடங்கள் வருகை தராவிட்டால் போலீசார் நமக்கு ஒத்துழைப்பு தருவார்கள் என்பதை நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம் நமது போராட்டத்துக்கு.
அதற்கான வீதி முதலாவது தவிசாளரினால் வழங்கப்பட்டு அதற்கான திட்டம் தயாரிக்கப்பட்ட போது உடனடியாக அன்று இருந்த மாகாண அரசு திணைக்களங்கள் இதுக்கான அனுமதிகள் இந்த பகுதியிலே வழங்க முடியாது என்று நிறுத்தி இருந்தன.
நன்றி.
ஆனால் இன்று மத்திய சுற்றாடல் அதிகார சபை ஏனைய திணைக்களங்கள் இதற்கான அனுமதியை எப்படி வழங்கி இருக்க முடியும் என்பது மக்களுடைய பாரிய கேள்விகளாக இருக்கின்றது. இந்த மக்கள் அது தொடர்பாக பாரிய வினாக்களை எழுப்பி கொண்டிருக்கிறார்கள். இருந்த போதிலும் இது தடைப்படாமல் அவர்களுடைய எதேச்சத்தனமாக ஒரு வேலை திட்டம் நடைபெறுவதாக மக்கள் குற்றஞ்சாட்டி கொண்டே இருக்கிறார்கள்.
தவிசாளர், செயலாளர் உட்பட இது ஒரு எதிர்ச்சித்தனமாக நடைபெறுவதாக மக்களுடைய குற்றச்சாட்டு நியாயமானதாகவே இங்கு நாங்கள் கருதக்கூடியதாக இருக்கின்றது. இதிலே உண்மையிலே மக்களுடைய கருத்து, இந்த இடத்திலே ஆளுநரோ அல்ல தவிசாளரோ வந்து இதற்கான ஒரு நிறுத்துவதற்கான ஒரு முடிவை தங்களுடைய கருத்தை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பது மக்களுடைய அவாவான கோரிக்கையாக இந்த வேகாத வெயிலிலே இந்த மக்கள் நின்று கொண்டிருக்கின்றார்கள்.
නෑ නෑ මං කිව්වේ සභාපතිට එන්න කියලා. සභාපතිට එන්න කියලා.
நாங்கள் அரசாங்கத்தை மதிக்கிறபடிக்கா உங்களோட யூனிஃபார்மை பார்த்து தான் உங்களுக்கு காண்டி நாங்கள் இதன்றோம்.
සභාපතිට එන්න කියලා.
அவை வர வேணும் இடத்துக்கு.
හරි හරි අයියා, හරි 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 අයියා.
உங்களோட யூனிஃபார்ம் உங்களுக்காண்டி தான் மரியாதை கொடுக்குறோம். அவருக்கு ஐயா இல்ல இல்ல, நீங்க உங்களுக்கு தான் மரியாதை.
என்ன சத்தம் என்ன பயம் இல்லை. හරිද? හරි හරි.
அவைக்கு போராட்டம் நடக்க போறதுன்னு தெரியும் தெரியும்.
ඔව් අපි
දේ දන්නවා. මේ போராட்டம் මේ දන්නවා. අයි මේ එන්න නෑ.
பிற்பாடு மயானத்தை சுற்றி மதில் அமைக்கும் என்கிற போர்வையில் வந்து உண்மைக்கும் வந்து மக்களுக்கு இவர்கள் சொன்னதாகவும் சமூக மட்ட அமைப்புகள்கிட்ட வந்து சொன்னதாகவும் இவர்கள் கூறிக்கொண்டிருக்கின்றார்கள். உண்மைக்கு நாங்கள் மக்களிடத்திலேயே, நான் அரியாலை கிழக்குவாசி தான், எங்களிடத்தில் எந்த ஒரு தெளிவுபடுத்தல்களும் அவர்கள் வழங்கவில்லை. மதில் கட்டுகின்றோம் என்ற போர்வை வந்து இந்த மயானத்தை சுற்றி நாங்கள் மதில் கட்டுகின்றோம் என்ற போர்வையில் தான் அந்த அபிவிருத்தியை வந்து தொடங்கியிருந்தார்கள். பிற்பாடு தான் எங்களுக்கு அது தெரிய வந்தது என்னென்னு சொன்னால், அங்கே திண்ம கழிவுகட்ட நிலையம் ஒன்று அமைப்பதாகவும் நல்லூர் பிரதேச சபைக்கு உட்பட்ட அனைத்து கழிவுகளையும் அங்கு கொண்டு வந்து தரம் பிரிக்கும் செயற்பாடை முன்னெடுக்க இருக்கின்றோம் என்ற ரீதியில் அவர்கள் தெரிவித்திருந்தார்கள். நான் இப்பொழுது பிரதேச சபையை கேட்பது ஒன்றே ஒன்று தான், என்னவென்று சொன்னால், இவர்கள் சரியாக தரம் பிரித்து குப்பைகளை கொட்டுவார்களாக இருந்தால் ஏன் காரைக்காலில் அந்த மக்கள் அதற்கு எதிராக போராட வேண்டிய சூழ்நிலை வந்தது? காக்கை தீவு மக்கள் எதற்காக அதற்கு எதிராக போராட வேண்டிய சூழல் வந்தது? உண்மைக்கும் ஒரு கணம் காக்கை தீவுக்கோ அல்லது காரைக்காலுக்கோ சென்று பார்த்தால் அங்கு இப்பொழுது அந்த இடம் எவ்வாறு மாறி இருக்கின்றது என்பது மக்களுக்கும் சரி, இந்த அரசியல் அதிகாரிகளுக்கும் சரி தெரிய வேண்டும். அதே அடிப்படையில் அரியாலையை ஒரு குப்பை மேடாக மாற்றுவதற்கு நல்லூர் பிரதேச சபை முயற்சி செய்து கொண்டு இருக்கின்றது. சில களவு வேலைகளை செய்து கொண்டிருக்கின்றது. நேரடியாக கேட்கின்றோம், இரவு நேரங்களில் குப்பைகளை ஏற்றி கொண்டு எதற்காக உளவு இயந்திரங்கள் வர வேண்டும்? நிச்சயமாக இதில் ஒளிவு மறைவுகள் இருக்கின்றது. பிரதேச சபை ஒரு அடாவடித்தனத்தை மேற்கொண்டு இருக்கின்றது.
அரியாலை கிழக்கு பிரதேசம் காரைமுனங்கு என்று சொல்லப்படுகின்ற அந்த இடத்திலே குப்பை மேடு உருவாக்கப்பட்டு வருவதை இன்று அரியாலை மக்கள் என்ற சார்பிலே நாங்கள் எங்களது கவலையை தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றோம். குப்பை எங்கே இடத்துல கொண்டு போடத்தான் வேண்டும். ஆனால் இன்ற வரைக்கும் ஒரு இடத்திலாவது குப்பையை கொட்டி அந்த குப்பையை ஒரு தேவைக்காக பசலையாகவோ அல்லது வேறு தேவைகளுக்காகவோ பாவனை செய்து நிரூபித்தால் நீங்கள் எங்களுடன் வாருங்கள், எங்களுடைய அமைப்புகளுடன் கூட்டம் கூடுவதற்கு வாருங்கள். பிரதேச சபை சரி, பிரதேச செயலகம் சரி, அரசாங்க அதிபர் சரி, எல்லோரும் இந்த குப்பை விஷயத்திலே பலும் கடுமையாக இருக்கிறார்கள். நீங்கள் பாருங்கள், எங்களுடைய அரியாலை பிரதேசத்திலே தபால்கட்டை சந்திக்கு இஞ்சால கிழக்கு பக்கமாக கண்டி வீதியில கூட இரு மருங்கிலும் குப்பைகள் கொட்டப்பட்டு கொண்டு இருக்கின்றன. வெக்கமான ஒரு விடயம். கண்டி வீதி, யாழ் நகரம் கண்டி வீதியிலே நீங்கள் பாருங்கள், வந்து பாருங்கள், குப்பைகள் பேக்காக கொண்டு வந்து இரவோடு இரவாக எறிஞ்சு போட்டு போகிறார்கள். இதை சுற்றி பாருங்கள். ஆகவே குப்பைகள் எங்கேயோ உள்ளத்திலேயே சரியான முறையில் கொட்டப்பட வேண்டும், சரியான முறையிலே அது பயன்படுத்தப்பட வேண்டும். அப்படியான திட்டத்தை தீட்டுங்கள், எங்களையும் அழையுங்கள். நாங்கள் இந்த ஊரிலே தான் இருக்கிறோம். ஆகவே அழைத்து அதுக்கான திட்டத்தில் நீங்கள் தீட்டும் பொழுது நாங்கள் சொல்லுகின்ற கருத்துக்களையும் கேளுங்கள். உதாரணமாக அரியாலை கிழக்கு கடலோரத்திலே கள்ளமண் இரவிரவாக ஓடுகிறது, வாகனங்கள் ஓடுகின்றன. ஒரு காலத்திலே மேடாக இருந்த காணிகள், கடற்கரையிலே மேடாக இருந்த மண் மேடாக இருந்த காணிகள் இன்றைக்கு பள்ளமாகவும் கிடங்காகவும் இருக்கின்றன. இந்த கடல் நீர் மிக விரைவிலே அரியாலைக்குள்ளே நுழைந்துவிடும். இந்த மாரியிலே நீங்கள் வந்து பாருங்கள், கடல் நீர் எங்களுடைய பிரதேசத்திலே அது உள்ளுக்குள்ளே இருக்கின்றது. எங்களுடைய விவசாயம் தென்னை, பனை, நெல் போன்ற இந்த விவசாயம், மரமுந்திரி போன்ற விவசாயத்துக்கெல்லாம் ஆபத்தாக வர இருக்கின்றது. இந்த கடல் நீர் உள்வாங்குதல், இரவிரவாக ஓடுகின்ற இந்த மண்ணை இன்னும் தடுக்கவில்லை. காவல் செய்கிறார்கள். ஆனால் எங்களுக்கு ஒரு கேள்விக்குறியாக இருக்கிறது, காவல் செய்கிறவர்களும் இதிலே தொடர்போடு இருக்கிறார்களா என்ற ஒரு கேள்வி எங்கள் மத்தியிலே பரவுகின்றது. ஏனென்றால் பகலிலே ஓடாமல் இரவிலே இந்த கள்ள வேலைகள் செய்வது அது களவென்று நிரூபிக்கப்படுகிறது. ஆகவேதான் களவு வேலைகளை அரியாலைகளை செய்ய வேண்டாம், எங்களை வாழ விடுங்கள்.